வணக்கம். அம்மாவின் ஜோதிட குறிப்புகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். ராசிநாதன் ஒன்றில் இருக்கார். ஆறுக்குரிய செவ்வாய் அஞ்சுலையும், அஞ்சுக்குரிய குரு மூணுலையும், நாலுக்குரிய சனி ரெண்டுலேயும் கூடவே சுக்கிரனும் இருக்கார். அதனால கூட்டு குடும்பமாக இருந்தால் அது கோடி மகிழ்ச்சியை உங்களுக்கு கொட்ட போகிறது. ஒத்துமை தெரியும். அவளோட அன்பெல்லாம் இப்போதான் நீங்கள் புரிஞ்சுக்க போகிறேன். அதிகமான பணம் புரளும், குறைவில்லாத தானியம், பொருள், நகை எல்லாம் சேரும். படிப்புலேயும் படிக்கிற ஆர்வம் படிக்கிற மாணவர்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி ஹெல்ப்பும் அவளுக்கு நிறைய கிடைக்கும். புதுசாக வண்டி வாங்கி அதில் பெருமிதத்தோட உலா வரப்போறேன். வீடு வாங்குற யோகமும் இருக்குது. கூட பிறந்தவாளும் உங்கள் கூட சுந்தோ சந்தோஷமாக பொழுத கழிக்க போகிறா. பிஸ்னஸில் இது வரைக்கும் இருந்த தடைகளெல்லாம் நீங்க போகிறது. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகிட்ட எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ தான் அவரோட பரிபூர்ண ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் சுபகாரியம் நடக்கும். வரன் தேடின்னு இருக்கிறவாளுக்கு நல்ல வரன் அமையறதுக்கு உண்டான நேரம் இது. தொழிலில் புதிய ஒப்பந்தம், புதுசாக தொழில் பண்ணுறவாளுக்கு நல்ல லாபம் கொடுக்க போகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு உயர் பதவி இந்த மாதம் இறுதியில் கிடைக்கும். கௌரவமும் கிடைக்கும், பணமும் அதிகமாக கிடைக்கும், இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும். உடலில் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் நீரினால சில பிரச்சனைகளும் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கோ. பெண்களுக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அரசியல்வாதிகளுக்கு இது ஆதாயமான மாசமாக அமைய போகிறது. நன்றி, வணக்கம்.